வணக்கம், Siddha Care, உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்னைக்கு தலைப்பு எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மறுத்து உண். அதாவது சித்தர்கள் இதை சொல்லியிருக்காங்க. மறுத்து உண் அப்படின்னு கான்செப்டே வந்து நம்ம உயிர் வாழறதுக்காக தான் சாப்பிட்றோம். அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இப்போ ருசிக்காக நிறையா சாப்பிட்றோம், அதனால தான் அவ்வளோ வியாதிகள் நமக்கு வருதுங்கிறதும் நல்லாவே தெரியும். இந்த மருத்துவ உண் கான்செப்ட் என்ன அப்படின்னா, நமக்கு பிடிச்ச உணவாக இருந்தாலுமே நமக்கு உடம்புல பசி இல்லாத போது ஏதாவது சாப்பிட கிடைச்சாலும் சரி, யாராவது நம்ம செய்யணும், நம்ம செய்து சாப்பிடணும்னு நினைச்சாலும் சரி, அதை மறுத்து உண்றது. அதாவது நமக்கு எப்போ சாப்பாடு தேவைப்படுதோ அப்போ மட்டுமே சாப்பிட்டுட்டு மற்ற நேரங்களில் எந்த சாப்பாடு எவ்வளோ ருசியாக இருந்தாலும் அதை மறுக்கிறது நமக்கு நோய் இல்லா விதியை நமக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே வரும். நம்ம உடம்புக்கு நோய் இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பாடு, அதாவது தேவையில்லாத நமக்கு ருசி தகுந்த எந்த சாப்பாடு எப்போ கிடைச்சாலும் நமக்கு மறுக்கப்படணும். அதுதான் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிட்டு வரோம், உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு. நம்ம உணவை வந்து மருந்தாக நினச்சி சாப்பிட்டு வந்த கான்செப்டை வரைக்கும் தான் நமக்கு எந்த நோயுமே இல்லாமல் இருந்தது. அதை தாண்டி நம்ம ருசிக்காக சாப்பிட ஆரம்பிச்சும் போது மட்டும்தான் எல்லா நோய்களும் நமக்கு வருது. இந்த மருத்துவ உண் கான்செப்ட்ல எப்போ நமக்கு நம்ம உடம்பே நம்ம கவனிச்சு பார்த்துக்கிட்டே வந்தோம்னா, நமக்கு பசி எடுத்த உடனே நம்ம சாப்பிடணும். நல்லா பசிக்க விட்டு சாப்பிடும் போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி பசி இல்லாத போது கிடைக்குதே, இந்த டைம்ல இது சாப்பிட்டாதான் உண்டு, நம்ம சேர்த்து வச்சுப்போம் அப்படின்னு நினைச்சோம்னா அது பெரிய, அதாவது நமக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். ஏன்னா எல்லா மிருகங்களும் சரி, அவங்களுக்கு பகல் நேரத்துல மட்டும்தான் உணவு கிடைக்கும். ஸோ அதுங்க வெளியே போய் சேஃபா சாப்பிட்டுட்டு வந்து அவங்க மெது மெதுவா கட்சுவின்னு சொல்லுவாங்க, மெது மெதுவா அசை போட்டு அதை உடம்புக்கு தேவையான எனர்ஜி எடுத்துப்பாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. நமக்கு எல்லா நேரத்துலையும், ஏன்னா மனிதர்கள் உருவாக்கின இந்த உலகம், இயற்கை கொடுத்த இந்த உலகத்தை மனிதர்கள் வந்து இந்த உலகத்தை வந்து அப்படி மாற்றி அமைச்சு வச்சிருக்கோம் நம்ம கைக்குள்ள வர மாதிரி. அதனால நமக்கு எப்போ நினைச்சாலும் எந்த டைம்லையும் எந்த அளவும் எந்த ருசியோடையும் நமக்கு உணவுகள் கிடைக்கிற மாதிரி தான் நம்ம செஞ்சிருக்கோம். அது தவறான விஷயம். ஸோ அந்த உணவு கிடைக்கும் போது அதை மறுக்கிறதுக்கு நம்ம பழகிட்டே வந்தோம் அப்படின்னா, இந்த எக்ஸ்ட்ரா சாப்பிடும் போது வர வாந்தி, குமட்டல், வயிற்று பொறுமல், வயிற்று எரிச்சல், இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்தில் இருக்கும் போது, அது தொடர்ந்து இருக்கும் போது 3 வருஷத்துல நமக்கு அடுத்தது பிபி, சுகர் எல்லாமே ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். உடம்புல வாய்வு சேர ஆரம்பிக்கும். வாய்வால் ஏற்படுற பிரச்சனைகள் அதிகமாகும். அந்த நஞ்சுகள் வெளியேற முடியாம ஸ்கின் டிசீஸ் உருவாகும். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நமக்கு கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நமக்கு ஒவ்வொரு நோயாக நம்ம உள்ளார, நம்ம உடம்புல உள்ளார வர ஆரம்பிக்கும். அப்போ ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நமக்கு நோய் அணுகா விதி நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம சாப்பாட்டை மறுக்க கற்றுக்கணும். அதாவது நமக்கு இது இப்போ வேண்டாம் அப்படிங்கிற ஃபுட் நாலேஜ், உணவு அறிவு நமக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் நமக்கு நோயில்லா நெறி, நமக்கு நோயில்லா வாழ்வு கிடைக்கும். அதனால் மருத்துவ உண்ற கான்செப்டை எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டுமே தேவையான அளவு ருசியான சாப்பாடு தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அதை ருசியாக்கி தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த ருசி சேர்க்கும் போதும் நம்ம வீட்டில் செய்கிற மசாலா சாமான், சீரகத்தூள், பெருங்காயத்தூள் அப்படின்னு சேர்க்கும் போது மட்டும்தான் ருசி அதிகமாகும். அதுவும் நம்ம உடம்புக்கு தேவையான மருந்துகள் தானே தவிர மற்ற எதுவும் கிடையாது. ஸோ ருசியை நம்ம அளவுகோல், ருசியோட அளவுகோலை நம்ம மாற்றி அமைத்து அந்த மருத்துவ கான்செப்டை எப்போ நமக்கு கிடைக்குதோ, நமக்கு சாப்பாடு எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டுமே நம்ம சாப்பிட்டு மீதி நேரங்களில் நமக்கு கிடைக்கிற சாப்பாடை மறுக்கிற போது நமக்கு சிறந்த வாழ்வு, நோயில்லா வாழ்வு நம்ம வாழலாம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வேறு எதை பற்றி பேசணும்னு நினச்சாலும் சரி, தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் தீர்வு காண்றதுக்கு Siddha Care அணுகுங்க.